சிவசிவா, வணக்கம். இப்பொழுதெல்லாம் பல ஆலயங்களிலே அன்பர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், அங்கே சிவபெருமான் திருமுன்பாக, அம்பிகை திருமுன்பாக, அதுபோல் முருகப்பெருமான், இப்படி இந்த பல தெய்வங்களின் திருமுன்பாக நின்று சாதாரண மனிதர்கள் வாழ்வியலிலே வந்து எலும்பும் சதையும் போல, நகமும் சதையும் போல ஒட்டி கொண்டு இருக்கக்கூடிய இல்லறவாசிகள் வந்து பாடிய அந்த சினிமாத்தனமான பாடல்களை பாடுகிறார்கள். மிக மிக வருந்தத்தக்கது. பெருமான் முன்பு பாடினால் நீங்கள் வந்து வடமொழி பாடல்கள் பாடுவது தவறல்ல. அதுபோல் ஒரு ஞான பாடல்கள், ஞானாசிரியர்களாக வேதம் ஆகமம் சார்ந்த அப்படிப்பட்ட பாடல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்கிறார்கள். அதுபோல் திருமுறை பாடல்களை அங்கே பாட வேண்டும். அங்கே முருகப்பெருமான் முன்பு நேற்று சிக்கலில் பார்க்கிறேன், ஏதோ ஒரு சாதாரண மனிதர்கள் இயற்றிய பாடல்களை பாடுகிறார்கள். திருப்புகழ் இருக்கிறது, குமர ஒருவரோட பிரபந்தங்கள்லாம் இருக்கிறது. அதுபோல் அம்பிகை சன்னதியில் பல ஆலயங்களிலே சாதாரண மனிதர்கள் இயற்றிய அந்த அதெல்லாம் மெய்ப்பொருளே இருக்காது. தயவுசெய்து இந்த சாக்கிரா அதீத நிலையில் என்றால் இறைவனையே வந்து உள்ளத்திலே வாங்கி இறைவன் வந்து வெளிப்படுத்த வெளிப்படுத்த பாடிய அற்புதமான பாடல்கள். அபிராமி அந்தாதி இருக்கிறது, அபயாம்பிகை சதகம் இருக்கிறது, இது பிள்ளை தமிழ்கள்லாம் இருக்கிறது, குமரகுருபரர் அதை வந்து போன்ற பாடல்களை அன்பர்கள் பாடுங்கள். இனிமேல் இப்படிப்பட்ட சாதாரண மனிதர்கள் இயற்றிய பாடல்களை இறைவன் திருமுன்பு பாடாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.